ஹாய் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். மணலிருக்கு பக்கம் பேஜிக்கு அனைத்தும் அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது உங்களுக்கு அந்த சாஃப்ட்வேர், உங்களுக்கு சின்ன சாஃப்ட்வேர் கொண்டு வந்திருக்கேன். ஆனால் உங்கள் நண்பர் கேட்டிருந்தாங்க, இப்போ அதுக்காக உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். பாருங்கள், இப்போ அதாவது ரிவேர்சர் வீடியோ, அதான் மேஜிக் எப்படின்னு இப்போ நம்ம சொல்லித்தரேன் பாருங்கள். இந்த இருக்கு பாருங்க ரிவேர்சர், இப்போ டச் பண்ணிட்டேன். ரிவேர்சர்னு இந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா? அதை நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டாக்க ரெக்கார்டு மோபின்னு இருக்கும் பார்த்தீங்களா, இதுதான் நீங்கள் டச் பண்ணணும். இப்போ நான் டச் பண்ணப்போ எனக்கு ரெக்கார்டு போயிடும். அதுக்காக ஆல்ரெடி நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். அது எப்படின்னு நீங்கள் இப்போ பாருங்கள். நான் இப்போ வீடியோ நான் எடுத்து காட்டுறேன். ஆல்ரெடி நான் வச்சுருக்கிறேன். அது எப்படி இருக்குன்னு இப்போ இதை இப்போ பார்க்க போகிறீங்க, சரிங்களா? அதாவது வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யணும்னா, நீங்கள் எந்த ஒரு பொருளை நீங்கள் ரெக்கார்டு எடுக்கணும்டா, அதை மொதல் ஒரு கையில் எந்த பொருள் வச்சுருந்தாலும் நீங்கள் கீழே போடுற அளவுக்கு தான் இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த ரிவேர்ஸ் எடுத்து கொடுக்கும். ரிவேர்ஸ் எடுக்கிற பொருளாக இருந்தால் எந்த பொருள் எடுத்தாலும் இந்த ரெக்கார்டில் வந்து உங்கள் ரிவேர்ஸாக தான் எடுத்து காட்டும். அந்த ரெக்கார்டை பற்றி தான் இப்போ பேசுகிறேன். அதுதாங்க மேஜிக்குன்னு சொல்லுவாங்க. எப்படியெல்லாம் அருமையாக இப்போது பேப்பர் முழு பேப்பரை கிழிச்சது எப்படி முழுசாக எடுத்து காட்ட போகிறோம்னு இப்போ காட்ட போகிறோம் பாருங்கள். இப்போ வீடியோ நான் ஆல்ரெடியில் எடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி நீங்கள் பாருங்கள். அது மாதிரி இந்த வீடியோ வந்து ப்ளே ஸ்டோர்லேயே கிடைக்கும், சரிங்களா? இப்போ நான் எடுத்துருக்கேன் வந்து ரிவேர்சர் பாருங்கள். இப்போ நான் பேப்பர் நான் கிழிச்சு எல்லாம் கீழே போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ அது முழுசாக உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எடுத்து காட்டுறேன். இப்போ வீடியோ பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டிங்களா? இப்போ முழு பேப்பரை நான் எடுத்து காட்டுறேன். இப்போ எல்லா கிழிச்ச பேப்பரும் நான் முழுசாக காட்டுறேன், பார்த்தீங்களா? பார்த்துங்க, அது பார்த்துக்கிட்டிங்களா? இதான் முழுசாக வந்துருச்சு பார்த்தீங்களா? கிழிச்ச பேப்பர் முழுசாக வந்துருச்சு. இப்படி தாங்க. Okay, bye.